என்னடி காவேரி, கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது, முகத்துல ஒரு பூரிப்பே காணோமே. என்ன சத்தத்தையே காணோம்? இத பாருடி, நான் கண்ணை பார்த்த கணக்கு சொல்றவ. உன் புருஷன் என்ன பயப்படுறானா இல்ல ஒதுங்கி போறானா? என்னம்மா கண் கலங்கிருக்கு?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லையா? இல்ல ஒண்ணுமே இல்லையா? என் கணக்கு எப்பவுமே தப்பா போகாதடி. ஆரம்பத்துல என் புருஷனும் இப்படிதான் இருந்தாங்க. அன்னைக்கு அந்த வண்ணச்சி கிழவி மட்டும் வைத்தியம் சொல்லலைன்னா இன்னைக்கு நான் வத வதன்னு பெத்து போட்டிருக்கவே மாட்டேன். நான் ஒரு கீரை தரேன், பேர் சொல்லாத கீரை. அதோட சீரகம் ஜாதிக்காய் நல்லா அரைச்சு மோர்ல கலந்து கொடு.
ம், கொடுத்தா
ஜெஞ்சினக்கு ஜனக்கு நான் சொல்லி தர கணக்குன்னு வந்துட மாட்டானா? ஐயா வெக்கத்தை பாரு, அப்புறம் குவா குவாதான்.
ஏய்யா பழனி, எல்லாமே ஐயாவோட யோசனை தான். இந்த மழையவே வாங்க சொன்னேன், ஏற முடியாதுன்ட்டாரு. அதனாலதான் இதை வாங்கி இருக்கிறாரு. சில்லறை வாங்கிட்டே இல்ல, நல்லா தோண்டியா.
சும்மா அனத்தாதையா.
என்னப்பா பழனியாண்டி மகனா, கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாரில் தோண்டிட்டு இருக்க?
இது ஏனெல்லாம் இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னை கண்டு வாங்கி நடுறேன்.
ஏட்டா டேய், உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? கட்டாந்தல தென்னங்கன்னு வச்சா பட்டுல போகும்.
பட்டு போயிரும்ல, அதுக்கு தான் போய் வேலையை பாருங்க.
ஆமா.
உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா?
ஏய் வட்டை போட்டு நீ தோண்டினது போதும், மேலே ஏறி போ. ஐயா உங்க கை ராசியான கை, நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான், கீழே இறங்கி வைங்க.
என்ன?
அப்படிதான் இந்தாங்க.
இது கொண்டா, இது எப்படி? ஏண்டா அறிவுமணி, என்னடா இது சத்தம் கேக்கு?
பாறையில் அப்படித்தான் கேட்கும்.
இது வேற சத்தமா இருக்கு. மம்பட்டி எப்படி? டேய் அறிவுமணி, என்னடா பானை?
இவங்க ஏதாவது சோத்த ஒழிச்சு வச்சிருப்பாங்க.
அட முட்டா பயலே, அது புதையல்ரா.
புதையலா?
ஆமாண்டா
புதையலா? புதையலா? ஐயோ, எல்லாம் தங்க காசா இருக்கே.
பாண்டியன் காலத்து பொற்காசுகள் ராணி மங்கம்மா அணிஞ்சதோ.
தம்பி, காரியமா தான் இந்த கட்டாந்தரைய வாங்கி இருக்குப்பா.
இந்த இடத்துல புதையல் இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் வாங்கி இருக்க. விநாயகா, நீ அதிர்ஷ்டக்காரன்பா.
ஐயா நீங்க கோடீஸ்வரர் ஆகிட்டீங்க.
கோடீஸ்வரனா? அப்ப எனக்கு சக்குக்கு கல்யாணம் நடக்காதா?
தண்ணி தண்ணி.
பண்ணி பண்ணி தண்ணி இருந்தா இங்க வந்துருக்க மாடா. புதையில ஒழிக்க வழி சொல்றா.
நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பூமிக்கடியில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்போ இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம்.
ஆமா.
தூக்கு.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு. ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு.
பூவாச்சு செங்காயாச்சு அது தனியாச்சு இப்போது.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு, ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு. சொக்குதடி கண்ணு எனக்கு, அட என்ன வேணும் சொல்லு உனக்கு. வைக்க போற மெத்த இருக்கு, அடி வாடி புள்ள வெக்கம் எதுக்கு?
தள்ளி போங்க, மெல்லமா ஆசைய அள்ளித்தாங்க. முல்லைப்பூவுங்க கொஞ்சமா கதைகளை சொல்லித்தாங்க.
பூட்ட போட்டு பூட்டி பார்த்தேன், பிஞ்சு போச்சு தாப்பாளு. வானம் பார்த்து மானம் பார்த்து காஞ்சி போச்சு வாய்க்காலு.
உன் கதைக்கு என் உடம்பு தாங்காது, அப்புறமா கண்ணு ரெண்டும் தூங்காது.
இந்த பாட்டுக்காரன மயக்கணும் அணைக்கணும் இன்னைக்கு.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு, ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு,
பூவாச்சு செங்காயாச்சு அது கனியாச்சு இப்போது.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு. ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு.
தேனும் தேனமாவும் இருக்கு, இந்த சம்புக்குள்ள பாலும் இருக்கு. ஏ தாகமுள்ள மாமன் உனக்கு சொக்க தங்கம் போல உள்ளம் இருக்கு.
இப்ப தாண்டி நாட்டையா ஒட்டுமே கிட்ட வாடி, வட்டி போட்டு நான் மொத்தமா கட்டுவேன் தொட்டு தாடி.
மாமா போற போக்க பார்த்தா வேகம் இப்ப ஓயாது, தாளம் போட்டு தட்டி பாடும் சங்கீதம் தான் தீராது.
கண்ணு மணி சொன்னபடி நீ கேளு, எண்ணிக்கணும் இன்பங்களை இனிமேலு.
அடிக்கடி தான் தொட்டுக்கணும் கத்துக்கணும் இன்னைக்கு.
சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு, சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு.
பூவாச்சு செங்காயாச்சு அது தனியாச்சு இப்போது.
சிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லித்தரேன் கணக்கு, ஜிஞ்சினக்கு ஜனக்கு.
நான் சொல்லித்தரேன் கணக்கு.
அப்ப ஒரு வழியா புதையல அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்ட. அப்புறம் என்ன கல்யாணம் தானே?
அவன் பணத்தை சம்பாதிக்க என்ன பாடுபடுறான், நான் பணத்தை செலவழிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அதை விடு, என் சொந்த கதை, என் சோக கதை. உன் கதை எப்படி?
ஆ, வீட்டுக்கு வீடு மாட்டு கூட்டம் தான்.
வாங்க அண்ணே.
ஆமா, இப்பதாம்மா வந்தேன்.
எப்ப வந்தீங்க? இந்தாங்க.
கொண்டாமா.
உங்களுக்கு இல்ல, அவருக்கு.
என்னது விருந்தாளிய பக்கத்துல வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும் மோர் தர்ற?
மோர். அவருக்கு வேற மோர் கொண்டுறேனே.
எது உரமாறா? இப்படித்தாப்பா என்னை யாருமே மதிக்கிறது இல்ல.
கோச்சுக்காதண்ணே, அவருக்கு வயிற்று கடுப்பா இருக்கு, வயிற்று உளைச்சலா இருக்கு, வயிற்று பொறுமலா இருக்குன்னு சொன்னார்ல, அதான் மோர்ல மருந்து போட்டு கொண்டாந்துருக்கேன்.
ஐயோ தங்கச்சி, நீ சொன்னது பூரா எனக்கும் இருக்கு. கொண்டா கொண்டா.
ஐயோ அண்ணே, ஐயோ என்னண்ணே, ஐயோ என்ன இது?
ஏய், மெதுவா குடிப்பா.
தக்கு நீ இங்கேயா இருக்க? சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர்ற கணக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
ஏதோ மோர் சாப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணுது. நான் சொல்லித்தரேன், விட மாட்டேன்,
விடுங்க, விடுங்க.
விட மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஜனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு.
நான் சொல்றதை கேளுங்க.
ஜனக்கு ஜனக்கு உங்க அப்பா என்ன பெரிய அப்ப, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா வேற இல்ல, வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
ஜனக்கு ஆஹா விட மாட்டேன்.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
உட்டோ. அரே
என்ன மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க?
அடாடாடாடாடா, உனக்கு இருக்க அறிவு வேற யாருக்கும் வரும். தனக்கு கிடைச்ச புதையிலே அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டியே.
திடீர்னு புதையல்னு சொல்றீங்களே, யாருக்கு வேணும்? காரியத்தையே கெடுத்துட்டீங்களே. பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா?
அரே மருந்துன்னா மருந்து, கவர்மெண்டே உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
பேபி, நம்ம மாப்பிள்ளை இல்லே மாப்பிள்ளை பாண்டியன் காலத்து துட்டே கவர்மெண்ட் கிட்டே கொடுத்ததுனாலே கலெக்டர் இவரே பாரு ஆட்டுகிறார்.
எனக்கு பாராட்டும் வேணாம், பட்டமும் வேணாம், எனக்கு உங்க பொண்ணுதான் வேணும். அத்தை தெரியல.
இது நம்ம பேபி. முதல்ல பாராட்டு, அப்புறம் புண்ணு. ஆவ் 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 விட்டா காலிருவான்.
எனக்கு எனக்கு சொல்லித்தானே கணக்கு.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
என் வீட்டுக்காரர் பாட்டும் காதில் கேட்க மாட்டேனா? Shenbagame Shenbagame தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே. Shenbagame Shenbagame தென்பொதிகை சந்தனமே. லா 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 லா.
அடுத்தவன் காசுல.